திருக்குறள் அதிகாரம் 24 புகழ். குறள்: ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. குறள் விளக்கம்: ஏழைகளுக்குக் கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது, இப்புகழன்றி மனிதர்க்குப் பயன் வேறு ஒன்றும் இல்லை. குறள்: ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. குறள்: உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இரப்பார்க் கொன்றீவார்மேல் நிற்கும் புகழ். குறள் விளக்கம்: போற்றுவோர் போற்றுவனவெல்லாம் இல்லாதவர்க்கு ஒன்று வழங்குவோரின் புகழைக் குறித்தே அமையும். குறள்: உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இரப்பார்கொன் றீவார்மேல் நிற்கும் புகழ். குறள்: ஒன்றா உலகத்துயர்ந்த புகழல்லாற் பொன்றாது நிற்பதொன்றில். குறள் விளக்கம்: ஒப்பற்றதாகவும் அழிவில்லாததாகவும் இந்த உலகத்தில் நிலைத்திருப்பது புகழைத் தவிர வேறு எதுவுமே இல்லை. குறள்: ஒன்றா உலகத்துயர்ந்த புகழல்லாற் பொன்றாது நிற்பதொன்றில். குறள்: நிலவரை நீள்புகழ் ஆற்றின் புலவரைப் போற்றாது புத்தேள் உலகு. குறள் விளக்கம்: தன்னில் வாழும் அறிஞரைப் போற்றாமல் இந்த நில உலகில் நெடும் புகழ் பெற்று வாழ்ந்தவரையே தேவர் உலகம் பேணும். குறள்: நிலவரை நீள்புகழ் ஆற்றின் புலவரைப் போற்றாது புத்தேள் உலகு. குறள்: நத்தம்போல் கேடும் உளதாகுஞ் சாக்காடும் வித்தகர்க் கல்லால் அரிது. குறள் விளக்கம்: துன்பங்களுக்கிடையே கூட அவற்றைத் தாங்கும் வலிமையால் தமது புகழை வளர்த்துக் கொள்வதும் தமது சாவிலும் கூட புகழை நிலைநாட்டுவதும் இயல்பான ஆற்றலுடையவர்க்கே உரிய செயலாகும். குறள்: நத்தம்போல் கேடும் உளதாகுஞ் சாக்காடும் வித்தகர்க் கல்லால் அரிது. குறள்: தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. குறள் விளக்கம்: பிறர் அறியுமாறு அறிமுகமானால் புகழ் மிக்கவராய் அறிமுகம் ஆகுக. புகழ் இல்லாதவர் உலகு காணக் காட்சி தருவதிலும் தராமல் இருப்பதே நல்லது. குறள்: தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. குறள்: புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவதெவன்? குறள் விளக்கம்: உண்மையான புகழுடன் வாழ முடியாதவர்கள் அதற்காகத் தம்மை நொந்து கொள்ள வேண்டுமே தவிர தமது செயல்களை இகழ்ந்து பேசுகிறவர்களை நொந்து கொள்வது எதற்காக? குறள்: புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவதெவன்?
குறள் வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின். குறள் விளக்கம்: தமக்குப் பிறகும் எஞ்சி நிற்கக்கூடிய புகழைப் பெறாவிட்டால் அது அந்த வாழ்க்கைக்கே வந்த பழி என்று வையம் கூறும். குறள் வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின். குறள் வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். குறள் விளக்கம்: புகழ் எனப்படும் உயிர் இல்லாத வெறும் மனித உடலைச் சுமந்தால் இந்த பூமி நல்ல விளைவில்லாத நிலமாக கருதப்படும். குறள் வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். குறள் வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். குறள் விளக்கம்: பழி உண்டாகாமல் வாழ்வதே வாழ்க்கை எனப்படும். புகழ் இல்லாதவர் வாழ்வதும் வாழாததும் ஒன்றுதான். குறள் வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர்.